சார் வணக்கம் சார். நான் வையாவூர் ரோட்லேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் கே கே கோகுல்நாத் சார். எங்கள் ஊ எங்கள் ஏரியா வந்து அண்ணா நகர், அண்ணா நகர், அண்ணாமலை நகர், சுப்பிரமணிய நகருக்கு உட்பட்ட சார். எங்கள் பின்பகுதியில் ஒரு சிறிய அளவு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாடு தான் இரவு நேரத்தில் குப்பைங்களை கொட்டிட்டு போகிறாங்க. அது யாருன்னு நான் எங்களால் கண்டுபிடிக்கணும். இன்றைக்கி கண்டுபிடிச்சது கோனேர்குப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு டிராக்டர் வந்து நாங்கள் சிறைப்பிடிச்சோம், எல்லாமே சிறைப்பிடிச்சோம். அதுக்கு என்ன பண்ணாங்க, நாங்கள் கொட்ட மாட்டோம்னு போயிட்டாங்க. அதிகாரிகளும் ஒரு சரி நாங்கள் கொட்ட மாட்டோம், இன்னும் பத்து நாள் எடுக்கிறோம். இன்னும் பத்து நாளைக்குள்ளே இந்த நீர்பிடிப்பு பகுதியில் கொட்டின குப்பையை வாரலன்னா நாங்கள் அடுத்த கட்ட போராட்டமாக அங்கே வீட்டுக்கு ஒரு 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 வீட்டுக்கு ஒரு ஒரு தலைமையில் நாங்கள் எல்லாமே மாவட்ட ஆட்சியாளரிடம் முறையிடுவோம். இல்லை மாவட்ட மாவட்ட ஆட்சியாளரிடம் போயிட்டு நாங்கள் புகார் மனுக்கு கொடுக்குறோம். அதையும் மீறி போனால் நாங்கள் கோர்ட்டில் சந்திக்க தயார் சார்.
இதுக்கு முன்னாடி யார்கிட்டயாவது இதை பற்றி சொல்லியிருக்கீங்களா?
நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏரியாவுக்கு உட்பட்ட மாவட்ட கவுன்சிலர் பேசினார். அவர் என்னன்றாரு, நான் நீங்கள் வாங்க ஆஃபீஸுக்கு, நீங்கள் வாங்க ஆஃபீஸ். நாங்கள் சொன்னோம் நாங்கள் வர மாட்டோம் ஆஃபீஸுக்கு, நீங்கள் வாங்க, ஓட்டு கேட்ட மாட்டோம், எங்கிட்ட வரோம் இல்லை, நாங்கள் உங்ககிட்ட வரோம்னு சொன்னோம். அவர் என்னன்றாரு, எம்எல்ஏ கிட்ட சொல்லியிருக்கோம், ம மேயர்கிட்ட சொல்லியிருக்கோம், நாங்கள்லாம் வந்து முடிவு பண்ணி தான் இந்த இடத்த குப்பை கொட்டினோம், இது வந்து உங்கள் பொது பொதுவான இடம் கிடையாது, இது எங்களுக்கு பொதுவான இடம்ன்றாங்க. அப்போ அவங்க பொதுவான இடம்னா அப்போ நாங்கள் எங்கே வசிக்கிறது? நாங்கள் காட்டில் போய் வசிக்க சொல்கிறீங்க, காட்டில் வசிக்க சொல்கிறீங்க எங்களை சொல்லுங்கள். அவங்க என்னன்றாங்க, பொதுவான இடம் பொதுவான இடம், குப்பை இங்கே தான் கொட்டுவோன்றாங்க. குப்பை இன்னொரு வாட்டி கொட்டினாங்கன்னா எங்கள் முடிவை அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க முடிவை எங்கள் முடிவை நாங்கள் தெரிவிப்போம். இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே எங்கள் முடிவை என்ன நாங்கள் தெரிவிப்போம். அன்றைக்கி வருவீங்க எங்கள் கிட்ட.